வணக்கம் உறவுகளே, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஆடி பதினெட்டாம் இருக்குது. எல்லோரும் கோயிலுக்கு போய் நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு எல்லோரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. நானும் வேண்டிக்கிறேன். இன்றைக்கி ஆடி பதினெட்டாம் பேருக்கு வந்து பெண்கள் மஞ்சள் கயிறு மாற்றினா நல்லது. அதனால் நான் மாற்றிருக்கேன், நீங்களும் மாற்றிக்கோங்க. ஓகேவா? இன்றைக்கி நான் எங்கே கிளம்பியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி அத்தை பேத்திக்கு வந்து முகூர்த்த பட்டு எடுக்க போகிறோங்க. என்னோடய தங்கச்சி பொண்ணுன்னு சொல்லலாம். சித்தப்பாவை கட்டி கொடுத்துருக்கோம் அத்தை அத்தை மகளை. அதனால் அவள் வந்து என் தங்கச்சி. தங்கச்சிக்கு கல்யாணம் ஆவணி மாதம் பதினாறாந்தேதி. அதுக்கு தான் இன்றைக்கி ஆடி பதினெட்டாம் பெருக்கு நல்ல நாள் இல்லையா, அதனால் முகூர்த்த பட்டு எடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆமாம், அதுக்கு தான் கிளம்பி ரெடியாக இருக்கேன். கடையில் போய் வீடியோ போட முடிஞ்சால் கொஞ்சம் இன்னும் எனக்கு கொஞ்சம் கூச்சமாகவே இருக்குது. வெளி இடத்துலலாம் பேச கொஞ்சம் பயமாக இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் போக்கிட்டு உங்களுக்கு அந்த வீடியோ எடுத்து காட்டுறேன். முகூர்த்தப்பட்டு எப்படி இருக்குன்னு பார்த்து எல்லோரும் சொல்லுங்கள், ஓகேவா? அதுக்கு தான் நானும் மாமாவும் கிளம்பியிருக்கோம். இங்கே கோவில்பட்டியில் தான் போய் எடுக்க போகிறோம். கோவில்பட்டியில் பார்த்தீங்கன்னா ரீஜெண்ட்டுன்னு ஒரு கடை. அங்கே தான் என் தம்பி கல்யாணத்துக்குமே போய் எடுத்தோம். நல்லா தான் இருந்தது. ஆயிரம் ரூபாய்க்கே நல்லா நல்லா பட்டு சேலையெல்லாம் இருந்தது. அந்த பட்டு சேலை எடுக்கும்போது ஒரு ட்விஸ்ட்டும் இருந்தது. தம்பி கல்யாணத்துக்கு இப்போ ஒரு வருஷம்தான் ஆகுது தம்பி கல்யாணம் நடந்து. அதுக்கு போயிருந்தோம் எல்லாருமே. ஒரு வேன் பிடிச்சி நான், என் தங்கச்சி, எங்கள் அத்தை மக, எங்கள் சித்தப்பா, எங்கள் வீட்டுக்காரு, எங்கள் தம்பி பொண்டாட்டி எல்லோரும் போயிருந்தோம். ஒரு பத்து பத்து பேர்த்துக்கு மேலே போயிருந்தோம். அங்கே போனால் எல்லாம் ஓடி ஓடி எடுத்தோங்க. அவங்க அத்தைக்கு, மாமாவுக்கு, சித்தப்பாவுக்கு, சித்திக்கு, பெரியப்பாவுக்கு, பெரியம்மாவுக்குன்னு எல்லாத்துக்கும் எடுத்தோம். எடுத்து முடித்து கடைசியில் பில் போடும்போது சண்டை வந்துருச்சு. எனக்கும் எங்கள் அத்தை மகளுக்கும் சண்டையாயிடுச்சு. நானும் என் தங்கச்சியும் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு சேலை எடுத்துட்டோம். ரெண்டு ரெண்டு சேலைன்னா நாங்கள் வந்து கூட பிறந்தவங்க, அதனால் எங்களுக்கு வந்து ஒரு மூவாயிரரூவாய்க்கு சேலை எடுக்கணும் அப்படின்ட்டு அதனால் ரெண்டு சேலையை மூவாயிரரூவாய்க்கு எடுத்துட்டோம். பொறுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா எங்கள் அத்தை மக தான் பார்த்தா. அதை எப்படி நீங்கள் மட்டும் ரெண்டு சேலை எடுக்கலாம், எல்லாத்துக்கும் ஒவ்வொரு சேலை பிறகு பிரச்சனை வரும்ல அப்படின்ட்டு அவள் பேச, நாங்கள் பேச, என் தம்பி கல்யாணத்துக்கு நாங்கள் இவ்வளோ கூட எடுக்கக்கூடாதா அப்படின்ட்டு நாங்கள் பேச, கடைசியில் சண்டையில் போய் முடிஞ்சிருச்சு. அன்றைக்கி வந்து ரொம்பவே மனசு கஷ்டமாகவே இருந்தது. இன்றைக்கி அந்த கடைக்கு போகிறோம் அப்படிங்கும்போது அந்த தான் முதல்ல ஞாபகத்துக்கு வருது, அன்றைக்கி போய் சண்டை போட்டோமே அப்படின்ட்டு. அதுக்கு பிறகு சமாதானம் ஆகிட்டோம். அது அது கொஞ்சம் பெரிய சண்டையாகவே கொஞ்ச நாள் போய்கிட்டே இருந்துச்சு.
அதுக்கு பிறகு இப்போ ஓகே ஆகிட்டோம். அடிச்சுக்கிற வேண்டியதான், பிறகு கூடிக்கிற வேண்டியதான், அதான் நாங்கள் சொந்தம். ஆமாம், அதில் எங்கள் அத்தை மகனா நாங்கள் யாருமே விட்டு கொடுக்கவே மாட்டோம். அவள் பேருக்கு தான் அத்தை மகள், ஆனால் எங்கள் அவள் வந்து எங்கள் கூட பிறந்ததுல ஒருத்தி தான். ஆறு பேரோட அவள் ஒருத்தி, ஏழு பேர் தான் நாங்கள் கூட பிறந்தவங்க. அப்படி தான் அவளை நினப்போம். அவளுமே எங்களை அப்படி தான் நினப்பா. அதனால் அவளை எந்த காரணத்தை கொண்டும் நாங்கள் யாருமே விட்டு கொடுக்க மாட்டோம். அவள் மகளுக்கு தான் கல்யாணம், அங்கே தான் போகிறோம். அங்கே போய் வீடியோ எடுத்து என்னால் போட முடிஞ்சு, கூச்சம் இல்லாமல் போட முடிஞ்சால் நான் போடுறேன். ஓகேவா? Bye friends.